You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
இது எங்கண்ட ராசேஸ்வரி அம்மன் பலாலி கிழக்கு எல்லா மக்களுக்கும் சேர்ந்த கோயில். இந்த கோயில் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக விடாமல் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தது. அவர்கள் எங்களை இந்த கோயிலை விட்டு இந்த பாதையை விட்டபடியால் நல்ல எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். இந்த பாதையை கோயிலை விடுகிறதுக்கு எல்லாருக்கும் அவை இந்த முயற்சி எடுத்தாக்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு எங்கள் மக்கள் இனி திருவிழா வரப்போகுது. அந்த பச்சம் இனி சிதமதானங்கள் இதுகளை நாங்கள் வடிவாக செய்து இனி ஒழுங்கான முறையில் நாங்கள் சந்தோஷமாக வந்து போவோம். அவர் விட்ட ஜனாதிபதிக்கும் நன்றியை தெரிவித்து நேற்று தொடங்கி ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். அப்போ விட்டாச்சென்று சொன்னா மக்கள் எல்லாருக்கும் மேலே சந்தோஷம், எல்லாரும் அடியார்கள் வந்து கொண்டிருக்கணும்.
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நார்மலாக தெரியுது. நாங்கள் தொடர்ந்து வந்து போகிற நாங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இராணுவத்தின் வாகனத்தில் வந்து போகிறது. முதல் வந்து போய்க்க வந்து நார்மலாக ஐசி போய் ஃபோன் எல்லாம் பண்ணி விட்டு தான் விட்டுறவங்க. கடைசியாக வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இந்த பாதையை விட்டு தரவுக்கு கதைச்சவர்கள் யார், ஸ்ரீமோகன் சார், மற்ற டிஎஸ் மேடம், இப்படி இவங்க வந்து கதைச்சு ஒரு ஒரு நாள் விட்டு தந்தவங்க போயிறவுக்கு போய் வரவுக்கு. பேருந்து வந்து ஏதோ காரணத்தை சொல்லி மறிச்சிட்டாங்க. நாங்கள் கோயில் துப்புரவாக்கி கொண்டிருக்க காரணத்தை சொல்லி மறிச்சிட்டாங்க. பேருந்து திருப்ப வந்து அடுத்த இராணுவ தளபதி வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து விட்டு தந்தார். திருப்ப மறித்து இப்போ விட்டு தந்திருக்காங்க. இதை விட்டு தந்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து வரணும் கோயிலுக்கு இருபத்தி நாலு மத்தியாலம் வரக்கூடிய மாதிரி விட்டு தரணும். தற்போது வந்து விடிய ஆறு மணிக்கு வந்து பின்னேரம் ஆறு மணிக்கு போகக்கூடிய மாதிரி தான் விட்டு தந்திருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள் இருபத்தி நாலு ஒரு திருவிழா காலமெண்டா மக்கள் வந்து என்னென்னா இரவும் இரவு பூசையும் சாம பூசைக்கும் நிற்கணும். அப்படி ஒரு நேர கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். வேணுமெண்டா இருபத்தி நாலு மத்தியாலமும் திறந்திருக்கலாம். நான் நினைக்கிறேன் நான் ஆறு கரைக்கும் பாயிண்ட் போட்டிருக்கேன். அவங்கள தாண்டி நாங்கள் வெளியில ஒரு போகல. அது என்னென்னா ஆறு கிட்டத்தட்ட நாலு திசையிலையும் பாயிண்ட் போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து இருபத்தி நாலு மத்தியாலம் விடக்கூடிய சாத்தியம் இருக்கணும் மக்களுக்காண்டி.
மற்ற வந்து மக்களுக்கு இது வரைக்கும் வந்து இராணுவம் வந்து வாய் மூலம் தான் எங்களுக்கு சொல்லியிருக்கு. டிஎஸ் ஆஃபீஸால் வந்து டிஎஸ் மேடம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அதுக்கான கடிதம் தர தரப்படவில்லை. ஒன்று வந்து முதலும் இதை காரணம் காட்டி தான் எங்களை பாதை பூட்டினது. இந்த கடிதம் தரப்படவில்லை, தற்காலிகமாக பூட்டுறோம் என்று சொல்லி தான் பூட்டினவங்க. இப்போ திருப்ப விட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் கடிதம் தெரியல. இதை கடிதத்தை வேண்டி தந்தால் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிர்வாக ரீதியில் வந்து நாங்கள் இதை வந்து அணுகலாம்.